அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, இன்றைய இறை வார்த்தை யோபு பதினொன்று பதினாறு. உம் துயரை நீர் மறந்து விடுவீர், கடந்து போன வெள்ளம் போல அதை நினைவு கூறுவீர். மனமாற்றத்தை குறித்து இன்றைய இறை வார்த்தை தெளிவுபடுத்துகிறது. பாவத்தை விட்டு கடவுளிடம் நாம் திரும்பும் போது நம் துயர்கள் எல்லாம் மறைந்து போகும். பாய்ந்தோடும் வெள்ளம் ஓடி மறைந்து போவது போல நம் துயரங்களும் நமது நினைவுகளிலிருந்து மறந்து போகும், மறைந்து போகும். நம் வாழ்வு ஒளிமிக்கதாய் மாறும். மனம் வருந்துவோம், இறைவனிடம் திரும்புவோம், துயரங்களை மறந்து மன மகிழ்ச்சி கொள்வோம். இந்த நாள் இறை ஆசீரின் நாளாய் அமையட்டும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.